25/3/2025 இந்த நாளை தவற விட்டுடாதீங்க. நாளைக்கு இந்த 24 நிமிடங்களை சரியாக பயன்படுத்துனீங்க அப்படின்னா கோடீஸ்வர யோகம் கிடைக்கும். பவர்ஃபுல்லான 24 மினிட்ஸ் இருக்குங்க. அது என்ன நேரம், எப்படி செய்யணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். நீங்கள் ஒரு முருக பக்தராக இருந்தால் கீழே கமெண்ட்டில் வந்து ஓம் சரவண பவ அப்படின்னு டைப் பண்ணுங்க. நீங்கள் டைப் பண்ணுறது அப்படிங்கிறது எழுதுறது மாதிரி. இப்போ நீங்கள் டைப் பண்ண டைப் பண்ண நீங்கள் வந்து மனசில் நினைக்கிறீங்க இல்லையா, ஓம் சரவண பவ அப்படின்னு. அப்படி நினைக்கிறப்ப உங்களுக்கு முருகனோட அருள் கிடைக்க ஆரம்பிக்கும். இது மாதிரி நம்ம டைப் பண்ணினாதானே இல்லை, அடிக்கடி முருக பக்தராக இருக்கிறவங்க நடுவில் அப்படியே நம்ம ஃப்ரீயாக இருக்கோம் அப்படிங்கிறப்பெல்லாம் ஓம் சரவண பவ அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு இருங்க. வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் இது மாதிரி பரிகாரத்தெல்லாம் செஞ்சுக்கிட்டு வர்றீங்களா அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இது மிக மிக அரிய சக்தி வாய்ந்த நாளாக சொல்லப்படுது. அதற்கான காரணம் நம்ம இப்போ இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். அபிஜித் முகூர்த்தம் அப்படிங்கிறது வேற, அபிஜித் நட்சத்திரம் அப்படிங்கிறது வேற. அபிஜித் முகூர்த்தம் அப்படிங்கிறது தினமுமே வரும். அபிஜித் நட்சத்திரம், இப்போ நான் சொல்ல போகிற அந்த அபிஜித் நட்சத்திர நாள் அப்படிங்கிறது எப்பயாவது மாசத்துல ஒரு நாள் 2 நாள் வரும். ஆனால் இந்த நட்சத்திரமானது மிக அரிதாக இந்த மாதிரி ஒரு நாளில் வருது. அது ஏன் அப்படிங்கிற காரணத்தையும் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த அபிஜித் முகூர்த்தம் அப்படிங்கிறது நடுப்பகல் இருக்கு இல்லையா, மதியம் 12 மணி. அந்த 12 மணிக்கு முன்னாடி 24 நிமிடம், பின்னாடி 24 நிமிடம், மொத்தம் 48 நிமிடம் வரும். அதாவது 11:36 காலையில் இருக்கு இல்லையா, அந்த நேரத்தில் இருந்து மதியம் வந்து 12:24 வரை வரக்கூடியது இந்த அபிஜித் முகூர்த்தம் அப்படின்னு சொல்றது. இந்த அபிஜித் முகூர்த்தத்தை பற்றி புராணங்கள்லையும் ஜோதிட சாஸ்திரங்கள்லையும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சுதர்சன சக்கரம் இருக்கு இல்லையா, அந்த சுதர்சன சக்கரத்தோட உதவியோட பல தோஷங்களை வந்து விஷ்ணு பகவான் நீக்கின பெருமை இந்த அபிஜித் முகூர்த்தத்துக்கு இருக்கு. இந்த நேரத்துல தான் அதை செஞ்சாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லை, மகாவிஷ்ணுவோட 7வது அவதாரமான ராமர் வந்து இந்த அபிஜித் முகூர்த்தத்துல பிறந்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. அபிஜித் அப்படின்னாவே வெற்றியை குறிக்கக்கூடியது. இந்த நேரத்துல செய்யக்கூடிய எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரி, அது வெற்றியில முடியும். எந்த ஒரு நல்ல வேலை தொடங்கினாலும் அதனால இந்த நேரத்துல தொடங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அபிஜித் முகூர்த்தம் பார்த்தீங்கன்னா சுக்லபட்சத்தோட சில யோகங்களோட சேர்ந்து வரக்கூடிய நாளில் வந்து அது விலை மதிப்பற்றதாகவும் அற்புதமானதாகவும் மாறுமா. சில நாட்களில் தான் அந்த மாதிரி வரும். சில திதிகள், நட்சத்திரம், ராசி அந்த மாதிரி இருக்கிறப்ப இந்த முகூர்த்தமும் வர்றப்ப அது வந்து மிக சக்தி வாய்ந்த நாளாக இருக்கும் அந்த 48 நிமிடங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் சொல்லுவது அபிஜித் முகூர்த்தத்தை பற்றி. இப்போ நம்ம பார்க்க போகிறது அபிஜித் நட்சத்திர நாள். இந்த அபிஜித் நட்சத்திரம் அப்படிங்கிறது எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்திராட நட்சத்திரத்துக்கும் திருவோண நட்சத்திரத்துக்கும் நடுவில் ஒரு நட்சத்திரம் இருக்குது. நமக்கு தெரிஞ்சது பார்த்தீங்கன்னா 27 நட்சத்திரம் தான் நமக்கு தெரியும். 27 நட்சத்திரத்தை தாண்டி ஒரு நட்சத்திரம் இருக்குது, அது 28வது நட்சத்திரம். இந்த 28வது நட்சத்திரத்தை தான் நம்ம அபிஜித் நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த அபிஜித் நட்சத்திரம் வந்து உத்திராடத்துக்கும் திருவோண நட்சத்திரத்துக்கும் நடுவில் இருக்கக்கூடிய நட்சத்திரம். இதை வந்து கிருஷ்ண பகவான் வந்து தன்னுடைய மயில் இறகலை மறைத்து வைத்ததாக ஒரு புராண வரலாறு இருக்கு. அதை நம்ம வேறொரு பதிவில் நம்ம பார்க்கலாம். இந்த நாளில் நம்ம கிருஷ்ண பரமாத்மாவை நினைத்து இந்த ஒரு காரியம் செஞ்சோம் அப்படின்னா நமக்கு வெற்றியை தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. 27 நட்சத்திரங்களும் பார்த்தீங்கன்னா சந்திரனோட மனைவிகளாக ஜோதிட சாஸ்திரத்திலையும் புராணங்கள்லையும் சொல்லப்படும். ஆனால் இந்த 28வது அபிஜித் நட்சத்திரம் வந்து கிருஷ்ண பகவானோட தனிப்பட்ட நட்சத்திரம் அப்படின்னு பகவத்கீதையில தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த அபிஜித் நட்சத்திரத்தை தவறாக பயன்படுத்திடுவாங்க அப்படிங்கிறதுக்காக கலியுகத்துல மக்கள் தவறாக பயன்படுத்திடுவாங்கன்னா கிருஷ்ண பகவான் வந்து தன்னுடைய மயிலிறகுகளை ஒளிச்சு வச்சதாக சாஸ்திரம் வந்து சொல்லுது. இந்த நேரத்துல நம்ம எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் அது வெற்றியில முடியும் அப்படிம்பாங்க. அதனால நீங்க புதுசா ஏதாவது ஒரு செயல் செஞ்சீங்கனாலும் இந்த நாட்கள்ல நம்ம தொடங்கலாம்.
இந்த அபிஜித் நட்சத்திரம் அப்படிங்கிறதே பெருமாளுக்குரியது இல்லையா? அப்ப திருவோணமும் நாளைக்கு வருது. இந்த திருவோணம் எப்ப ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகாலை 4:57 அடுத்த நாள் 26ஆம் தேதி புதன்கிழமை 12:42 வரையும் இருக்கு. அடுத்த அன்னைக்கு பாருங்க, பெருமாளுக்கு உகந்த ஏகாதசி திதியும் வருது. நட்சத்திரங்கள்ல உகந்த திருவோண நட்சத்திரமும் வருது, திதியில உகந்த ஏகாதசியும் வருது. ஏகாதசி பார்த்தீங்கன்னா காலையில அதிகாலையில 1:22 இருந்து அடுத்த நாள் 26ஆம் தேதி புதன்கிழமை 12:27 அதிகாலை வரை இருக்கு. அப்ப 25ஆம் தேதி முழுவதுமாக பார்த்தீங்கன்னா திருவோண நட்சத்திரமும் இருக்கு, ஏகாதசி திதியும் இருக்கு, இந்த பிரம்ம முகூர்த்த நேரமும் இருக்கு. அது பத்தாதுக்கு இந்த அபிஜித் நட்சத்திர நேரமும் அதிகாலையிலேயே வருது. எவ்வளவு அரிய நாள்! இந்த நாளை நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் எப்ப இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகாலை 4:15 இருந்து 4:31 வரையும். இந்த 24 நிமிடங்களை நம்ம சரியா பயன்படுத்திக்கணும். இப்ப இந்த பரிகாரத்தை நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் 4:15 இருந்து 4:31 வரையும்னு சொல்லிட்டேன். இப்போ நம்ம ஒரு கண்ணாடி டம்ளர்ல தண்ணி எடுத்துக்குங்க. அது வெள்ளி டம்ளராக இருக்கலாம், பித்தளை டம்ளராக இருக்கலாம், கண்ணாடி டம்ளராக இருக்கலாம். இதில் தண்ணியை எடுத்துக்கிட்டு அதில் ஒரு துளி பச்சை கற்பூரம், ஒரே ஒரு ஏலக்காய் அதில் போட்டு நீங்கள் என்ன பண்ணணும், அதை வந்து வேண்டிக்கணும். நம்ம என்ன வேண்டணும்னா சர்வமும் வசி வசி சகலமும் வசி வசி, இந்த ஒரு வரியை தான் சொல்லணும். ஆனால் உங்களுடைய வேண்டுதல் நீண்ட காலமாக நிறைவேறாமல் இருந்த வேண்டுதலை வேண்டிக்கிட்டு இந்த வரியை நீங்கள் சொல்லணும். டம்ளரை எடுத்து கையில் வச்சுக்கிட்டு, உள்ளங்கையில் வலது கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் வேண்டணும்.
அதாவது எத்தனை முறை சொல்லணும் அப்படிங்கிற கவுண்டிங்லாம் இதை கிடையாது. நீங்கள் எத்தனை முறை வேணாலும் இந்த 4:15லேருந்து 4:31 வரையும் எத்தனை டைம் வேணாலும் நீங்கள் சொல்லலாம். உங்களுடைய வேண்டுதலை சொல்லிட்டு சொல்லணும். என்ன உங்களுக்கு வேணுமோ அதை சொல்லிட்டு சர்வமும் வசி வசி சகலமும் வசி வசி. ஒரு சில வரிகளெல்லாம் நம்ம ஒரு பவர்ஃபுல்லான நாட்களில் சொன்னால் அதற்கு பலன் கிடைக்கும் என்று சாஸ்திரங்களில், அதுவும் இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்துக்கு சொல்லப்பட்டுள்ளது. பௌர்ணமி, அமாவாசை, கிரகண நேரங்கள், இது மாதிரி நேரத்தில் நம்ம பவர்ஃபுல்லான இந்த வரியெல்லாம் நம்ம சொன்னோம் அப்படின்னா அதற்கு சக்தி அதிகம். அதனால் நமக்கு சில யோகங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. அதனால் இந்த நேரத்தில் இந்த இதை வந்து நீங்கள் மறக்காமல் சொல்லுங்க. அதே போல் இந்த நாள் வந்து செவ்வாய்க்கிழமையில வருது. அதனால் நீங்கள் முருகனையும் இந்த நாளில் வழிபடலாம். என்ன அபிஜித் நட்சத்திர நேரம் அப்படின்னா முருகனுக்கு எப்படி, பெருமாளுக்கு தானே உகந்தது அப்படின்னு யோசிப்பீங்க. பெருமாளுக்கே தலைவன் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம முருகன் தான். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே பல பதிவுகளில் சொல்லியிருக்கேன். பாம்பன் சுவாமிகள் வந்து சஸ்திரபந்தத்தில் சொல்லியிருப்பார். வாழ வேதாந்த பாவா சம்போகத்தன்பா மாலை பூனே மதிர மால் வளர்தே சாலவ மாப்பாசம் போக மதிதேசார் மாபூதம் வா பாதம்தான் வேலவா. இதுல மால் வளர்தேன்னு வருது பாருங்க. மால்னா திருமால், திருமாலுக்கே தலைவனே அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. சக்தி வாய்ந்த இந்த பவர்ஃபுல்லான நேரத்தை நம்ம வந்து பயன்படுத்திக்கிட்டு முருகனையும் நம்ம மனதார அந்த நாளில் இந்த வரியை சொல்லி நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நிச்சயமாக நமக்கு ஒரு கோடீஸ்வர யோகம் கிடைக்கும். வீடு வாங்குற யோகம் கூட நமக்கு கிடைக்கும். ஏன்னா செவ்வாய் அப்படின்னாவே அங்காரகனோடு தொடர்புடையது. இந்த செவ்வாய் பகவான் தான் பூமிக்காரகன். இடம், வீடு, மனை, யோகம் இதெல்லாம் கொடுக்கக்கூடியவர் அவர்தான். இந்த செவ்வாய்க்கே அதிபதி முருகன் தான்.
அந்த 24 நிமிடங்கள் நீங்கள் உங்களால் முடிந்த வரை அதை சொல்லிட்டு அதற்கு பிறகு அந்த தண்ணியை வந்து நீங்கள் குடிச்சிடணும். அது வந்து ரொம்ப நல்ல சக்தியை வந்து உள்வாங்கி இருக்கக்கூடிய அந்த தண்ணீர். உங்களுடைய வேண்டுதலானது கூடிய சீக்கிரம் நிறைவேறும். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.